நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
ஒரு முறை, இரண்டு முறை இல்ல, மூன்று முறை தொடர்ந்து மத பிரிவினவாதத்தை பேசி வருகிறார். நாடை பிளவுபடுத்த துடித்துக் கொண்டிருக்கிறார். முதல் கட்ட தேர்தலில படுதோல்வியை தழுவி இருக்கிறோம் என்று அவருக்கு தகவல் சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது இரண்டாம் கட்ட தேர்தலிலும் தோல்வி அடைய போகிறார். 7 கட்ட தேர்தலிலும் தோல்வி அடைய போகிறார். 100 தொகுதிகளை கூட அவர்கள் எட்டப் போவதில்லை. வட மாநிலங்களில் குறிப்பாக மோடிக்கு எதிரான அலை வீசிக் கொண்டிருக்கிறது. அதனால் தோல்வி பயத்தை கண்டு அஞ்சிய அச்சப்பட்ட மோடி இப்பொழுது மதவாத பிரச்சனையும் நாட்டிலுடைய பிரிவினைகளை பற்றி அவர் பேசி வருகிறார். இதை வன்மையாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி கண்டிக்கிறது. முதல் போராட்டம் எங்களுடைய மகிழா காங்கிரஸ் தலைவர் ஹசீனா சையத் தலைமையில மோடியை எதிர்த்து அந்த போராட்டம் இன்றோ நாளை காலை அமைய இருக்கிறது. நன்றி.
இல்ல, ஏன் இந்த விவகாரத்துல எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல? காங்கிரஸ் உள்ளிட்ட இடதுசாரிகளை புகார் கொடுத்திருக்காங்க, ஆனா மௌனமா இருக்கிற இது குறித்து எந்த ஆய்வும் பண்ணவே இல்லை தேர்தல் ஆணையம்.
அதுதான் பாசிச ஆட்சி நடந்துட்டு இருக்கு. நாங்க ஏற்கனவே சொன்னோம், ஜெர்மனியில எப்படி ஹிட்லருடைய நாஜிக்கல் நாசிச ஆட்சி புரிந்தார்களோ அதே போன்று இங்கே மோடி தலைமையில பாசிச ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் வாய்ப்பூட்டு போடப்பட்டிருக்கிறது. 4 கோடி ரூபாய் ஒரு வேட்பாளர், பாஜக வேட்பாளருடைய பணத்தை பிடித்திருக்கிறார்கள். அமலாக்கத்துறை, இன்கம் டாக்ஸ், சிபிஐ எல்லாம் தூங்கி கொண்டிருக்கிறது, இன்னும் கூட எழுந்து கொள்ளவில்லை. இதையெல்லாம் தொடர்ந்து சொல்லி வருகிறோம். பிடித்தான்றே நான் திருநெல்வேலியில சொன்னேன், அந்த பணத்தை திருப்பி கொடுத்தால் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று. ஆகவே இப்படிப்பட்ட ஜனநாயகத்திற்கு விரோதமான ஆட்சியை அகற்ற வேண்டும். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இந்த குரல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே மிகப்பெரிய தோல்வியை அவர் தழுவார்.
நேற்று வாட்ஸ்அப்ல கேரளா வயநாட்டில் வந்து கிராம மக்கள் எல்லாம் ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லி நக்சலைட்டுகள் வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி என்ன?
நக்சல்லாம் யாரு? நக்சல்லாம் யாரு சொல்லுங்க? அவங்க தான் நக்சல். அவங்க தான் அந்த வேலையெல்லாம் செய்வாங்க. பயம் வந்துருச்சு. இன்னைக்கு வயநாட்டில் எங்க தலைவர் ராகுல் காந்தி 5,50,000 வாக்குகள் மேலே வெற்றி பெற போறார். போன தேர்தலில் 4,32,000 வாக்குகள் வெற்றி பெற்றார். 3 லட்சம் வாக்குகளை வெற்றி பெற போறார். அந்த தோல்வி பயம் என்ன பேச வேண்டும் என்று அவர்களுக்கு புரியவில்லை. எதை தின்னால் பித்தம் தெளியும் என்று தெரியவில்லை. ஆகவே இந்த தேர்தல் என்பது இந்த தேசத்தை மீட்டெடுக்கின்ற தேர்தல் என்று இந்திய மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். Thank you.
நாட்டிற்காக பல குண்டுகள் துளைத்து தன்னுடைய உயிரை தியாகம் செய்தவர். நமது நாட்டில் போர் நடந்த போது தன்னுடைய அத்துணை தங்கத்தையும் கழற்றி இந்த நாட்டிற்காக தியாகம் பண்ணவர் இந்திரா காந்தி அவர்கள். தன்னுடைய கணவரின் உடம்பு புல்லட்டுகளால் துளைக்கப்பட்டது இதே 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 தமிழ்நாட்டின் ஸ்ரீபெரும்புதூர் மண்ணில். அப்படிப்பட்ட நமது இந்திய நாட்டில் தனது தாலியை தாரவாத்து விட்டு அன்பு அன்னை சோனியா காந்திஜி அவர்கள் இங்கு பெண்களின் மாதர் குலமாக இருந்து கொண்டிருக்கிறார். இந்த இந்திய நாட்டில் சேர்ந்த பெண்கள் ஒவ்வொருவரும் பாரதி கண்ட புதுமை பெண்கள். முக்கியமாக எங்களது மகளிர் காங்கிரஸை சேர்ந்த பெண்கள் மாதர் தம்மை இழிவு செய்யும் இந்த மடமையை கொளுத்துவோம் என்கிற வகையில் நாங்கள் அனைவரும் இந்த போராட்டத்தை முன்னிறுத்துகிறோம். இதை மாவட்ட வாரியாக இந்த பெண்களுக்கான ஜஸ்டிஸ் ஃபார் மங்கள்சூத்ரா, அதாவது தாலிக்கு நியாயம் கேட்டு, இதற்கு முன்னாடி எங்கேயாவது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா? தாலிக்காக இந்திய நாட்டு பெண்கள் தெருவில் இருந்து நியாயம் கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் பாரத பிரதமரை நம்மை தள்ளி இருக்கிறார் என்றால் யாராலாவது மறுக்க முடியுமா? பாரத பிரதமர் என்னென்னவோ திரித்து கூறுகிறார். மன்மோகன் சிங் அவர்கள் கூறியது போல 60 ஆண்டு காலமாக பெண்களின் தாலியை களவாடிதான் காங்கிரஸ் ஆட்சி நடத்தியதா என்றால் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நாங்கள் நடத்த வேண்டிய அவசியமே கிடையாது. அதுதான் நான் சொல்ல வருகிறேன். இன்று இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வு உயர்ந்துவிட்ட காலத்தினால் பெண்கள் தங்க தாலி கூட இங்கு போட முடிவதில்லை. தாலிகள் எல்லாம் அடகு கடைகளில் இருக்குது மோடி அவர்களே. கடந்த 10 ஆண்டு வருடங்களாக எங்கள் பெண்கள் வெறும் மஞ்சள் கயிற்றை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியும் நாங்கள் மாண்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களின் மாண்பை குறைக்கும் விதையாக பேசுகிற பாரத பிரதமர் மோடி அவர்களை கண்டித்து, மன்மோகன் சிங் அவர்கள் அவர் கேவலமாக பேசுவதை கண்டித்து தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் மாவட்ட வாரியாக போராட்டத்தில் ஈடுபடும். இப்போது இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பை முடித்துவிட்டு நாங்கள் கீழே சென்று மோடி அவர்களுக்கு எதிராக ஒரு கோஷமிட இருக்கின்றோம். தாங்கள் அனைவரும் அதை கண்டிப்பாக எடுக்க வேண்டும். மேலும் பெண்கள் என்று எடுத்துக்கொண்டால் பாரத பிரதமருக்கு என்னவோ ஒரு பிரச்சனை, எங்கிருந்தாலும் பிரச்சனை அவருக்கு. லக்கிம்பூர் ஆகட்டும், ஹத்ரஸ் ஆகட்டும், சாக்ஷி மல்லிக் ஆகட்டும், இல்லை என்றால் பில்கிஸ் பானு ஆகட்டும், எப்படி பெண்களை எடுத்துக்கொண்டாலும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளையும் வன்கொடுமைகளையும் கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது பாஜக. இதையெல்லாம் பார்த்து கொண்டு தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் இனியும் சும்மா இருக்காது. தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரை சார்ந்தவர் பாஜகவின் அகில இந்திய பாஜக மோர்ச்சாவை சார்ந்த வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் என்றாவது மணிப்பூரில் நடந்த விஷயத்தை பற்றியும் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்கொடுமைகளை பற்றியும் பேசுகிறார்கள் என்றால் இல்லை. விலைவாசி உயர்வை பற்றி பேசுகிறாரா என்றால் இல்லை.